அவர் பேரு என்னன்னா கருணாநிதி பேரு எனக்கு முப்பச்சு பேர் தான் என் பரவாயில்ல நான் வரேன் சொல்றேன்னா இவன் எடுத்தான் அன்பண்ணாரு சார்னு சொல்லிட்டு இவன் அவரை பார்க்கறதுக்கே நாலு வருஷமாச்சு நான் டெய்லி போவேன் அவர் வீட்டு தான் போவேன் எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அப்போ பார்க்கும்போது கருணாநிதி நான் பார்ப்பேன் இந்த பார்த்தாலே அன்பு இருக்காருன்னு அர்த்தம் நல்ல எதையுமே அதிகமா யூஸ் பண்ணிக்க இப்போ இவங்க பார்த்திங்கன்னா அதிகமா கொடுத்தாங்க நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அன்பு சார் தான் எடுத்துக்கிறார் பார்த்தா இவங்க ஒரு ப்ரொடியூசர் இருக்கான் இப்போ எல்லாரும் சேர்ந்து இந்த படத்தை வந்து பெரிய வெற்றி படமாக ஹீரோவை பண்றவங்க பையன் ஜெயபிரகாஷ் எனக்கு தெரிஞ்சாகிதான் இந்த படம் நல்லா ஓடணும் நல்லா ஓடணும்னு சொன்னாங்க இப்ப கூட சகோதரன் நான் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி என்னை பத்தி ஏதோ சொன்னாரு பேசும்போது நோ சான்ஸ் சொல்லாதார வேணும்னு இருக்கு சொல்லாதீயான்னு சொல்லியிருக்கும் பல மில்டன் கிட்ட தான் சொன்னேன் அவன் மேடையில் உட்காந்துட்டு என்ன பெருமையாக சொல்கிறேன்ட்டு இவர்களோட நடிப்பு நோ சான்ஸ் சொன்னேன் அதுலேயும் சான்ஸே இல்லை முடிச்சு ஏன்னா நோ சான்ஸ்னு சொல்ற சான்ஸ் இதுக்குன்னு சொல்லுட ஏன்னா இப்போ ஊட்டுறது ரொம்ப நமக்கு எனக்கு வெறும் கேமரா முன்னாடி தான் நடிக்க தெரியும் பின்னாடியெலாம் நடிக்கவே தெரியாது கேமரா முன்னாடி நல்லா நடிப்பேன் இந்த நிக்கில கேட்டு பாருங்க அவன் சொல்லுவான் அவன் வந்து உலகமாக நடிக்காம நிக்கில் அவங்க பார்த்தா பார்த்தவன் அவன் எல்லாருக்குமே அதான் சொல்லிக்கிட்டே வரான் அவங்க குடும்பம்னா நம்ம நெருக்கமான குடும்பம் இப்ப பேர் என் பேர் பாருங்க நம்ம அப்படி நினைப்பாங்க

உன்னுடைய நின்று எனக்கு ரொம்ப பிடிச்ச குரூப் என்னென்னா என்னன்னா இப்போ தான் பார்த்தேன் அப்போ சொன்னார் அப்போ இதில் பார்க்கும்போது சொன்னார் ஒரு ஷோ முடிச்சிட்டு வந்தீங்க எங்கப்பா முடிச்சுட்டு வந்தீங்கன்னு கேட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு தேவானனை அவர் போடுறதும் மியூசிக் தான் இன்னொருத்த இன்னொரு சகோதரர் நல்ல போடுறாங்க பட் மென்னு வாங்கறதுக்கு போதும் போதுன்னு பி வாசி என் படத்துக்கு சொன்னார் இது பூமி நானே நான் எடுக்கிறேன் பாட்டை வாங்கிட்டு வந்துருன்னு போயிட்டு இருக்க நான் போய் இந்த பாட்டு எனக்கு பாட்டுக்கு சம்பந்தமே இல்லை ப்ரொடியூசர் தான் சம்பந்தம் அப்ப ஒரு பாட்டை போட்டு கொடுத்தாங்க கொடுத்துட்டு போய் எடுத்து போய் அப்போ அப்படி மியூசிக் டைரக்டரே சொன்னார் இது ரொம்ப ஒரு பழைய ட்யூன்ல எடுத்துட்டா நீ அவசரப்படுது அதுக்காக செஞ்சேன் பழதாக இருக்கான ரொம்ப ஊசி போய் கிடைக்குது என்ன இழுத்த நூல் வருதுன்னு சொல்றேன் ரொம்ப பிரமாமா சொல்றேன் ராதாரஞ்சி கேளுங்க என் எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு சொல்றேன்னா உண்மைக்கு பயம் வரவே கூடாது உண்மைக்கு மட்டும் பயம் வரவே கூடாது எங்கெல்லாம் துணிச்சல சொல்றோம் இப்போ கூட நான் கேட்டேன் அவன் பேர் மட்டும் நடத்த சரண் ட்ராக்ஷன் அவன் ஏன் வரலன்னு கேட்டேன் அவங்க கூட்டம் நான் என்ன எடுத்துக்கிட்டேன் அவன் நல்லவன் என்ன வருவான்னு வர மாட்டேறான் ஏன்னா வரணும் எல்லாருமே ப்ரொமோஷனுக்கு அவர இந்த மாதிரி படங்களுக்கெல்லாம் வந்தால் பெரிய ஹெல்ப்பாக இருக்கும் படம் ஓடுறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும் ஏன்னா இதுவும் இது அட்ராக்ஷன் தான் இந்த இந்த ஃபங்க்ஷன் வைக்கிறாங்களே இதெல்லாம் ஒரு அட்ராக்ஷன் ஃபார் வேற ஒண்ணு செய்ய சொல்லி என்ன வந்து டான்ஸ் அடங்கு சொல்லலை வந்து நின்று பேசிட்டு போங்க நம்மளால எது முடியுமோ அது தெரிஞ்சுதான் சொல்றாங்க எதுக்காக சொல்றேன்னா நீங்கள் யூடியூபர்ஸ் எல்லாம் இருக்கீங்க பத்திரிகைக்காரர்கள் சில பேர் இருக்காங்க எல்லாருமே நல்லதாக போடுவாங்கன்னு சொல்ல முடியாது சில டைம்ல அப்படி ஒரு பொடி வைப்பாங்க சொல்றோம்னா இந்த படம் போடுறதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணனும்னு ஒருத்தர் கேட்டுட்டு இருக்காரு நான் நினைச்சிக்கிட்டேன் அவங்க போய் கேட்டா அவங்க என்ன செய்ய முடியும் நம்ம நல்ல படமா எடுக்கணும் பட் இந்த படம் நல்லா இருக்குன்னு ஏன் சொல்றேன் நானும் படம் எல்லாம் ஏன் நல்லா சொன்னா தண்ணி பச்சம் நம்ம ஊர்ல ஹிட் இருக்கு பயங்கரமா இருக்கும் அதை வச்சு கதை பண்ணிட்டுனும் போது டெஃபனெட்டா இந்த வெற்றி வந்து தண்ணீர் எழுதிய வார்த்தை மாதிரி இருக்கக்கூடாது கல்வெட்டாக இருக்க வேண்டும் இந்த படம் இந்த படம் நம்ம ஊருக்கு சூழ்நிலைக்கு கல்வெட்டாக நிச்சயமாக இருக்கும் அதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது என்னன்னா படம் வந்து அஞ்சு நாள் தானே ஓடிச்சு பத்து நாள் தானே ஓடிச்சு இப்பெல்லாம் வந்து ரெண்டு வெற்றிகரமான இரண்டாவது நாள் போடுறாங்க ஒன்று தான் அஞ்சு நாள் ஓடிட சொல்லு ஏன் சொல்கிறேன்னா இப்போ நான் கூட கடைசியில் ஒரு ஒரு படம் எடுச்சேன் அந்த ரிலீஸ்லேயே பெஸ்ட்டு பிக்சருக்கா இதுன்னு சொன்னாங்க அப்போ ஒரு மூணு நாள் படம் சேர்ந்த படம் ரிலீஸ் ஆச்சு அப்பாடா பெஸ்ட்டு பிக்சர் தான் எப்படி ஒரு ஒரு இருபத்தஞ்சு நாள் ஓடும் பார்த்தா எட்டு தேட்டர்லேருந்து எடுத்துட்டாங்க தேட்டர் கிடைக்கல அதெல்லாம் சொல்லன்னு பார்த்தா அன்பு போயிட்டு இருக்க அன்புட்ட சொல்லன்னு பார்த்தேன் ஓ நீ வேற ஏதோ செலவு பண்ணதோட ஒரு மூணு தேட்டர் கட்டி முடியாது ஏன்னா வெல்லிங்டன் போயிடுச்சு கெய்டி போயிடுச்சு லிபர்ட்டி போயிடுச்சு எல்லாம் போயிடுச்சு போயிடுச்சு ஆனந்து போயிடுச்சு எது நல்ல தேட்டருன்னாங்களாம் போய் படம் பார்ப்போம் அந்த படம்லாம் அந்த தேட்டர்லாம் காணணும் ஒன்றும் ஆச்சரியமாக நல்லவேளை சத்தியம் தேட்டரில் ஒன்றும் ஓடிக்கிட்டு இருக்கு அப்புறம் இந்த பக்கம் புதுசு புதுசாக கட்டுறாங்க அதனால் அன்புட்டு சொல்லலான்னு பார்த்தேன் ஒரு தேட்டர் தேட்டர் கட்டி விடுப்பா சிட்டிக்குள்ள ஏன்னா ஏட்டு தேட்டருக்கு போயிடுச்சு ஏன்னா இங்கே எங்கள் குழப்பை நடிப்பு தானே அதனால தான் சொல்கிறேன் எங்கள் படனை வரணும் ரிலீஸ் ஆகணும் அந்த சுயநலத்தில் தான் சொல்கிறேன் எனக்கு வெறுதான் சொல்கிறேன் நடிக்க தெரியும் கேவலம் முன்னாடி மட்டும்தான் நடிக்கிறது பின்னால் நான் நடிக்கிறது நம்ம சொல்றதில் உண்மையான வார்த்தை தான் இந்த இது கூட சார் பிடி தியாகராஜ் கூட டைரக்டர் வந்து சொன்னான் இங்கே தான் என்ன பண்ணுறோம் சுத்தி கிட்டு இங்கே பண்ண ஆரம்பிச்சுட்டோம் என்னடா ஏடா அங்கே பண்றேன்னு ஏன்னா இப்போ நாளைக்கு திருப்பி இன்னொரு இருக்க செட்டு விழிட்டு விழாக்கு வரணும் அதில் வேற நான் நடித்து தொழில் இருக்கேன் எனக்கு உண்மையிலேயே இளைஞர்களுக்கு இடம் கொடுப்போம் நம்ம சொன்னதே தேவையில்லை தள்ளி தண்ணி விட்டுவோம் நம்மள அவ்வளோ பேர் வந்தவன் பேர் பில்லனு செய்றேன்னு சொல்லிட்டான் நமக்கு ஒரு சின்ன கிரேடு கொடுத்துருக்காங்க அவனுக்கு தெரியல முதல்ல நானே தான் நேராக போய் பொண்ணை தூக்கிக்கிட்டோ குடும்பத்தை கெடுத்துக்கிட்டோ எதுவும் இருப்பேன் இப்போ அது கிடையாது ஆர்டர் பண்ணுறது தான் அவங்கள கெடு இந்த குடும்பத்தை கெடு வெறும் ஆர்டர் பண்ணுறதோட ஒரு டன்னு ஏன்னா இவரும் வச்சு கூப்பிட்டு போய் ஓடணும் ஓரணும் வேணா சொல்ல சொல்லுன்னு சொல்றேன் அதுக்குன்னு வச்சிருக்கேன் ஆளுங்களை இப்போ என்ன ஆனால் நான் உண்மை சொல்றேன் கெடுக்கிறதுக்குன்னு நீ நினைக்க தமிழ்நாட்டு மக்கள் மாதிரி அறிவாளிகள் யாருமே கிடையாது நானும் விஜயகாந்தம் அலைவோசைணும் அதில் மேட்டுமாலத்தில் எடுத்துட்டுருந்தோம் இந்த கல்லர் ஃபேஷன் போய் எடுத்த கொண்டு போய் கூட்டம் வரக்கூடாதுங்க ஃபைட் இருந்தோம் அவங்க ஒரு ஆறு ஒன்று வந்துடுச்சு படம் பார்த்து ஷூட்டிங் பார்த்தேன் வந்து விஜயகாந்த் பக்கத்தில் பார்த்துட்டு தம்பி நீங்கள் ராஜா ரெண்டு நம்ம தம்பி பக்கத்தில் குடிச்சுக்கிட்டே இருந்தேன் ஏமா நான் அந்த மாதிரி ராய்தாரிங்க அது தெரியும் தம்பி நீ தான் தெரிஞ்சுக்கிட்டு சொல்லி அப்போ நான் நினைச்சேன் நம்ம கேரி சக்ஸஸ் ஆகும் அப்பாடா பயப்படுறாங்களே அந்த அளவுக்கு வீரபாடனை பற்றி சொல்லியிருக்காங்க நம்பியரசாமியை பத்தி சொல்லியிருக்காங்க எங்கள் அப்பாவில் பற்றியெல்லாம் சொல்லியிருக்காங்க பட் நம்மளை பற்றி நேரம் சொல்லும் போது எனக்கு பெரிய சந்தோஷம் மேக்கிறது நானும் கொஞ்சம் யோசிச்சு டேரெக்ட் தப்பாற்ற கூடாது அமரன் தான் இந்த முடி ஷார்ட் ஆக்கி ப்ளீச் பண்ணேன் வெள்ளை ஆகணும் ப்ளீச் பண்ணி இந்த கண் ரப்பையே கழிஞ்சு போச்சு அப்போ அந்த ட்ரெஸ் எல்லாம் மாட்டிட்டு பல்லெல்லாம் போட்டுட்டு அப்படியே வந்தேன் காரில் ஹார்பருக்கு போகணும் பன்னெண்டா அதுக்கு நம்பர் கேட் தான் உள்ள அது போகிறதுக்கு மாதிரி போலீஸ் நிறுத்தி தூர்தர்ஷன் வழியாக சுற்றி போகும்னு சொல்லிட்டோம் அப்போ என்ன பார்த்து சொன்னான் டே சேட்டே சுற்றி போ வெற்றி ஆகிட்டப்படா ஏன்னா அவன் என்னை பார்த்து டே சேட்டுன்னு சொல்கிறான் சாதாரணமாக பார்த்துருந்தா சொல்ல மாட்டான் இது எதுக்காக சொல்கிறேன்னா படத்தில் நடிச்சு பேர் கிடைக்கும்ன்றது ஒன்று இருக்கட்டும் இப்போ படங்கள் வந்து பெருசாக நிறைய படம் வந்துக்கிட்டே இருக்கு இரநூறு படம் நின்னாலும் தப்பு சொல்கிறாங்க இரநூறு படம் வந்தாலும் நான் தப்பு சொல்கிறேன் கூட்டம் வந்துக்கிட்டே இருக்கு ரெடியாக இருக்காங்க சுட சுட சீட்டு சூடு அப்படியே இருக்குது படம் மட்டும் வந்துக்கிட்டே இருக்கு அது கொஞ்சம் அரங்கலும் இல்லை அதாவது சொல்கிற நீங்கள் இதெல்லாம் பற்றி ஒரி பண்ணாமல் இந்த படத்தை எடுங்க கொடுங்க வெற்றி ஆகணும் எல்லோருக்கும் எனக்கு கூட ஆசை தான் ஒரு நாள் ஒரு எனக்கு பெருமையாக இருக்கும் நிறைய படம் ஓடணும் இவனுக்கு நிறைய படம் வரணும் டைரக்டர் இந்த டீமுக்கு நல்ல டீம் வந்து யங்ஸ்டர்ஸ் டீம் இந்த கேமராமேனாக காமிச்சாங்க இப்போதான் பார்த்தேன் சொல்லிட்டு இருந்தேன் இருக்கிறதுலையோ ஒன்றும் யார் யோ கேமரா மேடாகப்பட்டது ஷார்ட் எடுத்து ஓகே சொல்ல வேண்டியது தானே நமக்கு ஒரு ஏஜுக்கு மேலே போன நின்று நடிச்சிட்டு இருக்கிறது கொஞ்சம் யோசிக்கிறோம் பட் படம் வந்துட்டு இருக்கு வந்துட்டு வந்து இதில் கூட மேக்கப்லாம் போடல சும்மா சொந்த முடியோடு சொந்த முடியோடு அவர் வந்தார் நல்லா பெருமைக்காகலை டைம் ஆகும் டைமாக நன்றி என் குடும்பத்தின் சார் பார்க்க நன்றின்னு சொல்லி அடுத்த முறை படம் எடுக்கும்போது மேக்சிமம் நீங்கள் எப்படி டப் பண்ணுறீங்க படத்தை மற்ற டப் பண்ண தானே போகிறோம் அதுக்கே முதல்ல வந்தோடனே டப்பிங் ஆர்டிஸ்டைய கூப்பிடுறீங்க சில பேர் நடிக்க வச்சுருக்காங்க அவங்க எல்லாமே டப் பண்ணுறாங்க அவங்களே பேச சொல்லுங்க என்று சொல்லி எனக்கு அறிவுரை இன்னொன்று இளைஞர்கள் செய்து தாய் தந்தையரை முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடாதீர்கள் கடைசியும் காப்பாற்றுங்க அவங்க மட்டும் உற்றாதிங்க தாய் தந்தையரை உடங்கி கொண்டிருந்தால் அதே ஒரு பெரிய ஆசீர்வாதம் என்று கூறி எனக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி நன்றி நன்றி